சென்னை வேங்கை வாசலில் செங்கல்பட்டு மாவட்டம் வேங்கை வாசல் ஊராட்சி மன்றம் சார்பாக பொதுமக்கள் நலம் கருதி மாபெரும் இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் வேங்கை வாசல் பல்நோக்கு மருத்துவமனை புதிய கட்டிடம் சமுதாய நலக்கூடம் இதில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அனைத்தும் உதவி செய்து லோகேஷ் கிருஷ்ணசாமி குடும்பத்தினர் சந்தோஷபுரம் மற்றும் இந்த முகாமுக்கு அதன் அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்தது வேங்கை வாசல் முதலிலே ஊராட்சி மன்றம் வேங்கை வாசல் கிராம பொது மகாஜன சபை மற்றும் ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலய நிர்வாகிகள். இந்த நிகழ்ச்சி இரண்டாம் நாளாக மொத்தமாக ஐநூறு பேர் கண் பரிசோதனை செய்து கண்ணாடிகள் வழங்குவதற்கான வசதிகள் எழுதப்பட்டு கொடுத்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அறுவை சிகிச்சை செய்ய இந்த வளாகத்தில் கண் அறுவை சிகிச்சை செய்ய வசதிகள் ஏற்படுத்தியுள்ளனர். நோயாளிகளும் இங்கே இரண்டு நாள் தங்கவும் வசதி செய்யப்பட்டுள்ளது. இதில் வயதானவர்கள் அதிகம் பேர் பயன்பெற்றுள்ளனர். இன்னும் அதிகமாக மக்கள் அதிகமாக பயன்படுத்துவதற்கு வசதியாக இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என வேங்கை வாசல் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயச்சந்திரன் கூறினார். அதனைத் தொடர்ந்து மக்களுக்கு என்ன வசதிகள் தேவையோ அனைத்தும் செய்து தரப்படும் என ஊராட்சி மன்ற தலைவர் உறுதியளித்தார். தமிழ் நேஷனல் செய்திக்காக சென்னை சோழிங்கநல்லூரில் இருந்து சத்யா.